கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரவு நேரத்துக்கு ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு ஆயிரம் மடங்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இரவு நேரத்துல யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். உங்க கிருபையினால் நிரப்புங்கப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் மூடுங்கப்பா. ஜெப அபிஷேகம் தாங்கப்பா. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அவங்க இருதயத்துக்குள்ள தேவ சமாதானம் வேணும்ப்பா. தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத கவலைகள் இருந்தாலும் எடுத்து போட்டுருங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை உங்களுடைய இரத்த கோட்டைகளை வேலை அடைங்கப்பா. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் நீக்கிருங்க. எங்க கூட நீங்க தங்கிருங்க. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே தேவ சமாதானம் வேணும்ப்பா. தேவ அன்பு ஊற்றப்படட்டும்ப்பா. எந்த குடும்பத்துல ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தோட எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் கூட சந்திங்க. தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத துக்கங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டுருங்க. சரீரத்துல பலவீனம் இருந்தால் அந்த பலவீனத்தை நீக்கி போட்டுருங்க. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. கர்த்தர் விட்டு தள்ளி போன காரியங்கள் ஏதாவது இருந்தால் அந்த பாவத்தை மன்னித்து, அந்த குற்றங்களை மன்னித்து உங்க பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அதிகால வேளையிலே துதிக்கிற துதியோட எழும்ப கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். உங்க பாத வேளை தாழ்த்த அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நைட்டு எந்த குடும்பத்தில் இணைந்துக்காங்களோ கர்த்தர் கூட இருங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, nine three six three zero six four one eight one number உண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். God bless you.